சிங்கப்பூரின் 60வது பிறந்த நாள். இந்த 60 ஆண்டுகளில் நாடு பன்மடங்கு வளர்ந்துள்ளது. லிட்டில் இந்தியா வட்டாரமும் தான். இங்கு 60 ஆண்டுகளாக தாக்குப்பிடிக்கும் வியாபாரங்களை பற்றியதுதான் இந்த தொடர். பாரம்பரிய தென்னிந்திய சைவ உணவை சாப்பிட மக்கள் நாடி வரும் இடம் லிட்டில் இந்தியா. இப்போது ஏராளமான சைவ உணவகங்கள். ஆனால் singapore சுதந்திரம் பெற்ற காலத்தில்
அவங்க வந்து அதான் சர்வ் பண்ணுவாங்க. அந்த சலாது வந்து தட்டில் வைப்பாங்க. முந்திலாம் இலை, வாழை இலை.
They serve இலை சாப்பாடு and the charges are moderate. 1 2.50 to $3.
அப்போ வந்து ரொம்ப அருமையாக பரிமாறினாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி கூட்டமாக இருக்காது, ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம். அப்போ வந்து சாப்பாடு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும் வேறு.
சிராங்கூன் ரோட்டில் அமைந்திருக்கும் கோமள விலாஸ் சைவ உணவகம் இப்போது மக்கள் அமர்ந்து சாப்பிடும் உணவகமாக இருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில்
அப்போ வந்து எப்படின்னா நிறைய மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இங்கே இருந்தாங்க அந்த செட்டில்மெண்ட் பீரியடில். ஸோ யாருக்கும் ஒன்றும் சமைக்கிறது அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே கோமலவிலாஸில் வந்து ஆர்டர் வரும், நிறையா பெரிய பெரிய ஆர்டர்லாம் வரும். 3 வேளைக்கும் சமைச்சு எடுத்து போய் கொடுத்துட்டு வரணும்.
ஃபோன் அடித்து ஆர்டர் சொல்லிடுவாங்க. இங்கே பேக் பண்ணிட்டு ஒரு ஆள் வந்து போய் கொடுத்துட்டு வருவாங்க வீடு வீடாக.
ஆமாம் ஆமாம், யா. ஸோ அது வந்து மந்த் எண்டில் தான் அந்த காசு வரும். அந்த 30 டேஸ் கொடுத்த பிறகு அந்த காசு நமக்கு திருப்பி வரும்.
1970களில் கூடுதலான வாடிக்கையாளர்கள் அமர்ந்து சாப்பிட உணவகம் விரிவடைந்தது. காலத்திற்கேற்ப சூழ்நிலைகள் மாறின. சூழ்நிலைக்கேற்ப மாற்றங்களை கொண்டு வர வேண்டியிருந்தது.
முன்னாடி வந்து விறகடுப்பு நிறையா இருக்கும். Because city case அப்போல்லாம் தாத்தா காலத்தில் இருக்காது. ஸோ அதெல்லாம் படிப்படியாக வந்துட்டு தென் இப்போ வந்து நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. சீட்டிங் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. வருஷத்தில் ஒரு நாள் வந்து கடை வந்து தீபாவளிக்குன்னு ஸ்டாஃப்க்கெல்லாம் லீவு கொடுப்பாங்க. அப்பயுமே அவங்க வந்து ஓ அன்றைக்கி ஏதாச்சும் ரெனோவேஷன் வச்சுருப்பாங்க. because அன்றைக்கி ஒரு நாள் தான் க்ளோஸ்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் வெளியே சாப்பிட போகலான்னு கிளம்புனாலும் அவங்க வந்து ஈவினிங் இல்லை ரெனோவேஷன் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு, so they are used to it. இங்கே ஒரு நாள் வராமல் இருந்ததில்லை அவங்க. எங்களுக்குமே எப்படின்னா அதை பார்த்ததுனால it's not a job, you see, it's actually your lifestyle, it's actually your family, like so அதனால ரொம்ப ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப இன்வால்வ்டாக தான் இருக்கும்.
குடும்பம் வியாபாரத்தில் முழுமையாக ஈடுபாடு காட்டுவது இக்காலத்தில் அரிது. தலைமுறை தலைமுறையாக நடத்தப்படும் கோமள விலாஸ் போன்ற கடைகள் அது சாத்தியம் என்பதை நிரூபிக்கின்றன. செய்திக்காக சுதேஷ்னி தனராஜ்.